சேர்த்து போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா இது ரெண்டு கலந்துக்கலாம். தக்காளியை போட்டுக்கிறோம். கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டு தோசை சுட்டு நல்லா சுட. ஹாய், வணக்கம், நமஸ்தே, நமஸ்காரம். நான் உங்கள் அருண். இன்னைக்கு நான் என்ன செய்ய போறேன்னு பார்த்தீங்கன்னா Chicken Gravy வித் தோசை தான் செய்ய போறேன். சிக்கன் 1 கிலோ எடுத்திருக்கேன். அந்த சிக்கனை 1 கிலோவை கிரேவி வச்சு தோசை கூட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, லவங்கம், கிராம்பு இதெல்லாம் சேர்த்து போட்டுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய் இது ரெண்டு கலந்துக்கலாம். வதங்கிறதுக்காக சால்ட்டு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு மட்டும் போட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த பதத்துக்கு வந்த உடனே தக்காளியை போட்டுக்கிறோம். வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒரு 10 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகும். வெங்காயம் தக்காளி நல்லா ஃப்ரை ஆன உடனே சிக்கனை கலந்து உள்ள. சிக்கன் போட்ட உடனே மஞ்சள் தூளும் போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி இதை போட்டுக்கிறோம். அப்படியே ஒரு கலர் கலரி விட்டு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் போட்டுக்கிறோம்.
கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இந்த டைமில் தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி கொஞ்சமான அளவு, போதுமான அளவு ஊற்றி, கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு திருப்பி திருப்பி ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். 15 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா போட்டுக்கிறோம். சிக்கன் அரைச்ச மசாலா இது ஃபைனலாக போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கிறோம். கறி நல்லா வெந்துருச்சு. சிக்கன் மசாலா ஏன் லாஸ்ட்டில் போடுறோம்னு பார்த்தீங்கன்னா குழம்பு கெட்டி பதத்தை கொடுக்கும், அதுக்காக தான். ஆனால் நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டோம்னா எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிடும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டு தோசை சுட்டு நல்லா சுட சுட சாப்பிட்றோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான முறையில், சுவையான முறையில், ரொம்ப டேஸ்டான முறையில் ChickenGravy நான் செஞ்சு முடிச்சுட்டு தோசையும் சுட்டு இப்போ சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிடலாம். அடிப்பொலியான டேஸ்ட்டு. இந்த கறியை ஒரு துண்டு எடுத்து இந்த தோசை முறை மடித்து ChickenGravy அதிபொலியான டேஸ்ட்டில் சூப்பரான முறையில் நான் செஞ்சு கொடுத்தேன். உங்களிடம் இருக்கிறது நான் உங்களுடன் டாட்டா, பாய் பாய் பாய்.